melakulam வனவாராகி அம்மன் கோவிலில் golu இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. இதில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே.
வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே.
வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே.
படிகள் அமைத்து பதுமைகள் வைத்து புதுமனை போட்டிடுவோம். தலைவாழை அரிசி கலசம் வைத்து, தலைவாழை அரிசி கலசம் வைத்து பொன்மணி விளக்கு வைப்போம். கன்யா பெண்களை அழைத்திடுவோம்.
வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீ
நம பார்வதி பதகே ஹர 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 மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் திரைவா போற்றி. ஸ்ரீ சாரதா பீட நிலையே ஜெகதம்பிகே. எல்லாம் வல்ல தவயோக வனவாராகின் பெரும் கருணையாலும் அம்பாளின் பெரும் ஆற்றலாலும் பஞ்சபாண்டவருக்கு இவ்விடத்தில் அனுகிரகம் செய்தது போல் உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் கிடைப்பதற்காக மேலக்குளத்தில் தவயோக வனவாராயாக அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்றாள். இந்த அம்பாளுக்கு நான்கு நவராத்திரி நடைபெறுகிறது. இரண்டு மாதத்துக்கு முன்பு ஆஷாட நவராத்திரி, வாராய்க்கு நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி அது முடிந்து இப்பொழுது சாரதா நவராத்திரி நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று முதல் நாள். இந்த நன்னாளில் ஒன்பது அம்பாளின் சுரூபமாக நினைத்து எல்லா எல்லா அன்பர்களையும் ஆலயத்துக்கு வந்திருந்து சீரும் சிறப்புமாக பேரும் புகழுமாக இருப்பதற்காக விசேஷமான பூஜைகள், ஹோமங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குழந் தாயார்மார்கள் அம்பாளுக்கு திருமங்கலச்சிரடு, வளையல், குங்குமப்பொட்டு, வெத்தலைப்பாக்கு, பழங்களெல்லாம் தயாரித்து கொண்டு வரும் நண்பர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்க வேண்டிய ஆலயம் பிரார்த்தனை கோயில். நீங்கள் என்ன மனம் மனம் விரும்பி பிரார்த்தனை செய்கிறீர்களோ நல்லதே பிரார்த்தனை செய்தால் நல்லதே நடக்கும். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் வாராகி. ஆகையால் தான் இந்த இடத்துக்கு பேர் தவயோக வன வாராகி. இந்த வாராகி காட்டுக்குள்ளே தான் இருக்கும். இந்த இந்த ஆலயம் ஊருக்கு கடைசியில் இருக்கணும். இந்த ஆலயம் இருந்தால் பக்கத்தில் குளம் இருக்கணும். பஞ்சபாண்டவர் தவம் இருந்து தான் இழந்த சொற்றெல்லாம் பொருள்கள் அனைத்தும் இங்கே பெற்றதாக கூறப்படுகிறது. பக்கத்தில் முறப்பநாட்டில் தர்மதேவ ஆலயமும், பக்கத்தில் அகரத்தில் துரியோதனன் கோவிலும், பாளையங்கோட்டையில் திரௌபதி ஆலயமும், வடநாட்டில் ஐவராஜா கோவில் இருப்பதாக நாடி ஏற்றில் வந்ததனால்தான் இந்த கோவில் பொதுமக்களுக்காகவும் பக்தர்களுக்கு எல்லா நண்பனும் கிடைக்கும் என்பதற்காக இந்த ஆலயம் கட்டப்பட்டு எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். மஞ்சளை பன்னீரில் ஊற ஊற வைத்து இங்கே வந்து அரைக்கணும். இங்கே வந்து அரைக்கணும், வீட்டில் வந்து அரைக்கக்கூடாது. இங்கே அரைச்சி உங்கள் பிரார்த்தனையை பிரார்த்தனை சொல்லி அரைச்சி அம்பாளுக்கு சேர்த்து அதான் பிரசாதம். உங்கள் காரியம் எல்லா காரியம் சரி சிறப்பாக இருக்கும். எல்லா அன்பும் நவராத்திரிக்கு வந்திருந்து எல்லா வளமும் பெற கோவில் நிர்வாக சார்பாகவும் மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.